Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 9/10/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டி திதி மதியம் 12:14 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு மூலம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 5:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை 5:12 வரை, அதாவது மூலம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில் 6:31 முடிவடைந்து சோபனம் என்கின்ற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் மதியம் 12:14 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சரஸ்வதி ஆவாகனம் என்பதை கொடுத்திருப்பார்கள். நாளை மறுநாள் இந்த சரஸ்வதி பூஜை என்பது வந்து விடுகிறது அல்லவா, அதற்கு 3 நாட்கள் முன்னதாகவே இன்றைய தினத்திலேயே அந்த சரஸ்வதி தேவியை ஆவாகனம் செய்து விடுவார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:02, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:49, சந்திர உதயம் என்பது பகல் 11:09, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 10:48 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:24 முதல் 6:02 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 11:56 முதல் மதியம் 1:24 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:30 முதல் 8:59 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:27 முதல் 11:56 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:27 கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 12:19 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒரு கல்லூரி மாணவர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜோதிடத்திற்கு ஆதாரம் என்பது உள்ளதா? எதனை கொண்டு இவ்வாறு ஜோதிடம் உரைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் கொஞ்சம் விரிவாகவே எழுதியிருக்கார். எங்கள் அப்பாவும் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் ஜாதகம் பார்க்குறோம் ஜாதகம் பார்க்குறோம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கா. என்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கு கூட நான் ஒரு ஃபாரின் போகணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு கூட இவர்கள் போய் ஜோதிடம் பார்க்கிறார்கள். இப்படி இந்த ஜோதிடத்திற்கு என்று ஆதாரம் என்பது எங்கே இருக்கிறது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இக்கால இளைஞர்கள் அனைவரினுடைய மனதிலுமே இந்த கேள்வி எழுவது என்பது சகஜம்தான். ஜோதிடத்திற்கு ஆதாரம் என்பது கண்டிப்பாக இருக்கிறது, வரலாற்று ரீதியாகவும் இருக்கிறது. நம்முடைய புராணங்களிலும் ஜோதிடம் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. ராமாயணத்திலையும் இருக்கு, மகாபாரதத்திலையும் இருக்கு, இதிகாசங்களிலேயே இருக்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக பொய்யாக இருக்க முடியாது அல்லவா? இது போக வேதத்திலேயே ஜோதிடம் பற்றிய குறிப்புகள் என்பது காணப்படுகிறது. வேத வாக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன பெரிய வேத வாக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆக பெரிய வேத வாக்கா என்று கேட்கும் பொழுது வேதம் என்பது பொய்யுரைக்காது என்பதை நாம் அனைவருமே நம்புகிறோம் அல்லவா? வேதத்தினுடைய ஒரு அங்கமாகவே ஜோதிஷம் என்பது பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் வேதத்தினுடைய கண்கள் என்று சொல்லப்படுவதே இந்த ஜோதிஷம் தான். அந்த ஜோதிஷம்தான் வேதத்தினுடைய கண்கள் என்கின்ற ஒரு அங்கமாகவே பார்க்கப்படுகிறது. சரி, இதெல்லாம் விட்டுடுவோம். இந்த குழந்தைகள் கேட்கிற மாதிரி ஆதாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னா, நம்முடைய வானவியல் நூல்கள் இன்றளவும் உலக புகழ் பெற்றவையாக இருக்கின்றனவே. ஆரியப்பட்டரும் சரி, வராகமிகிரரும் சரி, எத்தனையோ நூல்களை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். வானத்தை அப்படியே வெறும் கண்ணால் பார்த்து பார்த்து பார்த்து, அதாவது இந்த டெலஸ்கோப்லாம் எதுவுமே இல்லாமல் இரண்டாவது சந்திரகுப்தன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதாவது இந்தியாவினுடைய பொற்காலமாகவே அந்த காலமானது பார்க்கப்படுகிறது. அவருடைய அரசவையிலே இருந்த அந்த வராகமீரரும் அந்த ஆரியப்பட்டரும் இந்த வானவியல் கணக்குகளை தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவ்வளவு ஏன் இன்றளவிற்கு கூட நாம் ஜோதிடத்தை நம்புகிறோம் என்று சொன்னால் தெளிவாக பஞ்சாங்கத்திலே இந்த நாள் பௌர்ணமி நாள், இந்த நாள் அமாவாசை நாள் என்று ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே கொடுத்து விடுகிறார்கள் அல்லவா? அப்படி பார்க்கும் பொழுது ஆக இது எல்லாத்துக்கும் கணக்குங்கிறது எங்கேருந்து வந்திருக்கு? நம்முடைய ஜோதிட நூல்களை கொண்டுதானே. இந்த நாளிலே கிரகணம் சம்பவிக்கிறதுன்னு கூட சொல்லிடுறா. சார், இதெல்லாம் இன்னைக்கு கூகுளில் ஈஸியாக சொல்லிடுது. என்னைக்கு சோலார் எக்லிப்ஸு, என்னைக்கு வந்து லூனார் எக்லிப்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கூகுள் அடித்தாலே தெளிவாக தெரிஞ்சிடுது சார். அந்த அளவுக்கு சயின்ஸ் டெவலப் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட இந்த சயின்ஸ் டெவலப்மெண்ட்டிற்கு அடிப்படையான விஷயம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி பார்த்தால் அது நம்முடைய வானவியல் நூல்களில் இருந்துதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு தான் கிராமத்திலே சொல்வா தெரியுமா, சாஸ்திரம் பொய் என்றால் சாணத்தை பார், பஞ்சாங்கம் பொய் என்றால் கிரகணத்தை பார் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருப்பார். ஆக இந்த கிரகண காலம் என்பதை இன்னைக்கு தான் டெலஸ்கோப்பு இவ்வளவு அட்வான்ஸ் விஷயங்கள்லாம் வச்சு கணக்கு போட்டிருந்தா கூட அந்த நாளிலேயே தெளிவாக கிரகணம் பற்றிய குறிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய ஜோதிடத்திற்கான ஆதாரமாகவே பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் அதாவது நம்ம இந்திய ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உலகளாவிய அப்படியே வேர்ல்டு வைட் நம்ம எடுத்து பார்த்துட்டா கூட இந்த உலகத்திலேயே ஜோதிடத்தினுடைய தொடர்பு என்பது நெருங்கியதாகவே இருக்கும். இதுக்கு என்ன எளிதான ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தா நம்முடைய வீக் டேஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வார நாட்களையே நாம் உதாரணமாக கொள்ளலாம். நம்முடைய வாழ்வியலோடு இந்த கிரகங்கள் பின்னி பிணைந்திருக்கிறது அல்லவா. அதாவது ஞாயிறுன்னு சொல்கிறோம், சண்டே அப்படின்னே சொல்லிடுறோம். சூரியன் என்கின்ற கிரகம் அங்கே பிரதானமான இடத்திலே பிடிக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா திங்கட்கிழமைன்னு சொல்கிறோம், அப்படியே மண்டே அப்படின்னே சொல்கிறா இல்லையா, மூன் டே அப்படிங்கிறது தானே மண்டேவாயிடுச்சு. ஆக சந்திரனுடைய நாளாகவே அந்த நாள் பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகங்களினுடைய பெயரைத்தானே வைத்திருக்கிறோம். செவ்வாய், புதன், குரு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன்னு சொல்கிறோம், அடுத்தது சனிவாரம்னு சொல்கிறோம். சாட்டர்டே அப்படிங்கிறது சாட்டர்ன் டே தானே சாட்டர்டே ஆயிடுச்சு. ஆக இந்த கிரகங்களுக்கும் நம்முடைய வாழ்வியலுக்கும் இந்த ஜோதிடம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் இல்லையா. அந்த நாள்லேயே பார்த்தோம்னா இயற்கையைத்தானே கடவுளாக வணங்கினார்கள், சூரியனை கடவுளாக வணங்கினார்கள், சந்திரனை கடவுளாக வணங்கினார்கள். இப்படித்தானே கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் என்பதே வளர்ந்து வந்தது. ஆக உலகளாவிய சிந்தனையோடு பார்க்கும் பொழுது மனிதனின் வாழ்வியலோடு கிரகங்கள் என்பது நெருங்கிய தொடர்பினை பெற்றிருக்கிறது. இந்த கிரகங்களை பற்றிய ஆராய்ச்சியில்தான் இந்த ஜோதிடம் என்பதும் வளர்ந்து வந்திருக்கிறது. ஆக ஜோதிடத்திற்கான ஆதார நூல்கள் பெரும்பாலும் இந்தியாவிலேயே இருக்கின்றன என்பதுதான் இந்த நேயருக்கான நேரடியான பதில். இது போன்ற இளைஞர்கள் இந்த ஜோதிடத்தை, அதுவும் இந்திய ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு நீங்கள் எல்லாரும் இந்த வானவியல் அறிவியலை கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரணும். நம்முடைய அஸ்ட்ராலஜியும் அஸ்ட்ரானமியும் எப்படி தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை உங்களை போன்ற இளைஞர்கள்தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்பதுதான் அடியேனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.